Welcome to HILDA'S KITCHEN. எனக்கு சூப்பரான டேஸ்டியான இறால் பிரியாணி எப்படி வீட்டிலே செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நார்மல் ரைஸில் தான் செய்ய போகிறேன். நம்ம எப்படி சாப்பாடு அரிசி இருக்குல்ல, பொன்னி புழுங்கல் அரிசி, அதில் தான் செய்ய போகிறேன். அதுவும் குக்கரில் செய்ய போகிறோம். இப்போ நூறு எம்எல் வந்து நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய், உங்களுக்கு என்னென்ன தேவையோ எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சாதாரணமாக ரெண்டு ரெண்டு கம்மியாக தான் போ சேர்க்குறேன், ஏன்னா வயசானவங்களாக இருக்காங்க. மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பெரிய வெங்காயம்லாம் அரை கிலோக்கு இரநூறு கிராம் வெங்காயம். சைஸில் சொன்னோன்னா மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கலாம், கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது பொன்னிறமாக வதங்கின பிறகு நல்லா பொன்னிறமாக வதங்கணும் பிரியாணிக்கு எப்போவுமே. இது கூட ஒரு கைப்பிடி அளவு மல் இது கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்தது, தண்ணி இருத்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கை கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு ஒரு முப்பது செகண்ட் நம்ம நல்லா கிளறி விடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், பூண்டு வந்து இருபத்தஞ்சி கிராம். இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அரைச்சி அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். இது பச்சை வாசனை பிறகு வதங்கின பிறகு இது கூடவே நீங்கள் பச்சை மிளகாய் வந்து நான் மூணு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எப்போ சேர்த்துக்கோங்க. இது சின்ன சின்ன மிளகா தான், நான் மூணு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மூணோ நாலோ உங்கள் காரம் எவ்வளவோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, இது காரம் இருக்காது. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபுட் கலர் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல, கேசரி கலர் எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. இதுவே நம்ம கலர் தரும். கடைசியாக நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் தக்காளி, மீடியம் சைஸ் வந்து மூணு சைஸ் மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு குழஞ்சி வரணும், அப்படியே முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா வேகட்டும். நீங்கள் குக்கரை கூட மூடி அப்படியே போட்டு வைக்கலாம். பாருங்கள், நல்லா மசிச்சு விடணும்.
சும்மா நான் மூடி போட்டு குக்கரை வைக்கிறேன் இந்த தக்காளி வேகிறதுக்காக. இல்லைன்னா நீங்கள் உப்பு கூட தக்காளி வெங்காயம் வதக்கும் போது உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடலாம். பாருங்கள், கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்ததுனால இந்த கலர் இருக்குது. இப்போ நான் மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தயிர் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு இப்போ தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி வெங்காயம் வதங்கும் போது கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நல்லா எறாவை வந்து நான் ஏற்கனவே நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு வந்து அரை கிலோ எறா மீடியம் சைஸ் எறா எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதெல்லாம் பெருசும் இல்லை, மீடியம் சைஸ் இருக்குது. அரை கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் முக்கால் கிலோ எறா கூட எடுத்துக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் எறா வந்து ரொம்ப நேரம் வெந்ததுன்னா அது ரப்பர் போல் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ அரிசி வந்து ரெண்டு டம்ளர் வந்து எனக்கு அரை கிலோ அரிசி ரெண்டு டம்ளருக்கு நான் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது பாஸ்மதி ரைஸில் சாதாரண பொன்னி அரிசி தான். அதனால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். லெமன் ஜூஸும் கொஞ்சம் அரை மூடி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துட்ட பிறகு நம்ம ஏற்கனவே முப்பது நிமிஷம் ஊற வச்ச அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு லெமன் ஜூஸ் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம். உப்பு காரம் எல்லாம் இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். எவ்வளோ பிரியா பிரியாணி பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது கூட சும்மா மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா அப்படி மேலே தூவிக்கிறேன் வாசனைக்காக. இப்போ நம்ம ஒரு விசில் தான் வைக்க போகிறோம். ஒரு விசிலில் பிரியாணி நல்லா வெந்திருக்கும், நல்லா உதிரியாகவே இருக்கும். பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு.
நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ப்ரெஷர் அடங்கின பிறகு திறந்து பார்க்கலாம் எப்படி உதிரி உதிரியாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது குக்கரில் செய்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் செய்யலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது சாதாரணமாக நம்ம சாப்பிட்ற அரிசி, டெய்லி யூஸ் பண்ணுற அந்த அரிசி. சாப்பாடு கிளறி விடுறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லாயிருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து இது வந்து பிரியாணி வந்து பாஸ்மதி ரைஸில் தான் செய்யணும்னு இல்லை, பொன்னி புழுங்கல் அரிசியிலும் ரொம்ப நல்லாவே இருக்கும். எவ்வளோ உதிரி உதிரியாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சீக்கிரமாகவும் நம்ம குக்கரில் செய்யறதுனால சீக்கிரமாகவும் நம்ம செய்து முடிச்சிடலாம். இது கூட தயிர் பச்சடி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இறாலாம் நல்லா வெந்திருக்கு, அரிசியும் உதிரி உதிரியாக இருக்குது. இந்த சொல் சொன்ன அளவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் சாதாரண அரிசியில் எப்படி செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.